திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை போற்றும் வகையில் திருத்துறைப்பூண்டி நகர திமுக சார்பில் பள்ளி மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கும் விழா திருத்துறைப்பூண்டி ஸ்ரீகிருஷ்ணா திருமண அரங்கில் திமுக நகர செயலாளர் ஆர் எஸ் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பதினெட்டு பள்ளிகளைச் சேர்ந்த தொண்ணூத்தி ஆறு மாணவர்களுக்கு கைக்கடிகாரம் உள்ளிட்ட பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை திமுக நகர செயலாளர் ஆர் எஸ் பாண்டியன், மாநில இளைஞரணி துணை செயலாளர் இளையராஜா மற்றும் நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் ஆகியோர் மாணவர்களுக்கு பரிசுகள் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினர். இந்த நிகழ்ச்சியில் கோட்டூர் ஒன்றிய செயலாளர் பாலஞானவேல், மாவட்ட பிரதிநிதிகள் Sikandar, Mugil Rajendran, Panneerselvam, T R S Sakthivel, I G S Zakir Hussain உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்
எண்ணற்ற திட்டங்களை கழக தலைவர் அவர்கள் கொண்டு வந்து மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை ஆயிரம் ரூபாயும் இன்னும் எண்ணற்ற திட்டங்கள் இன்னும் வர காலத்தில் ஆறு மெடிக்கல் காலேஜ் உருவாக்கிட்டாங்க. தலைவர் கலைஞர் தான் மத்திய பள்ளிகளுக்கு உருவாக்குனார். அதனால் நீங்கள் வருங்காலத்தில் உங்களுக்கு பிடித்த மருத்துவமாக இருக்கட்டும், இன்ஜினியராக இருக்கட்டும், இல்லை கலைகளாக இருக்கட்டும், இல்லை ஃபேஷன் டெக்னாலஜியாக இருக்கட்டும், உங்களுக்கு பிடித்த கல்வியை தேர்ந்தெடுத்து வருங்கால இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற வாய்ப்பு.
வர்ஷா, கட்டிமேடு அரசு மேல்நிலைப்பள்ளி பன்னிரெண்டாம் வகுப்பு. ஆர்த்தி பிரதீப் ராஜ். அடுத்து திருத்துறைப்பூண்டி புனித தெரசா மேல்நிலைப்பள்ளி பன்னிரெண்டாம் வகுப்பு. உதவித்தொகை வழங்கப்படுகிறது.